பன்மொழி புலவர் சிறுகதை.
எந்த பிரச்சனையையும் சட்டென்று புரிந்து கொண்டு உடனே அதற்கு சரியான தீர்வையும் கூறிவிடுவதில் பீர்பால் வல்லவராக திகழ்ந்தார். பீர்பாலின் இந்த அறிவு திறமையை அக்பர் சக்கரவர்த்திக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. ஒரு நாள் அக்பர் பாதுஷாவின் அரசவைக்கு பல மொழிகளை கற்றுத் தேர்ந்த ஒரு அறிஞர் வந்தார். அவர் எல்லா மொழிகளிலும் நன்கு தேர்ச்சி பெற்ற பன்மொழி புலவர். அரசவைக்கு வந்ததும் மன்னரை முதலில் வணங்கிவிட்டு அவர் பார்சி மொழியில் மிகவும் சரளமாக பேசத் தொடங்கினார். அக்பர் சக்கரவர்த்தி புலவருடைய பார்சி மொழி புலமையை சோதித்து பார்ப்பதற்காக அவரிடம் பல கேள்விகளை கேட்டார். புலவரும் சற்றும் தயங்காமல் மன்னரின் ஒவ்வொரு கேள்விக்கும் பார்சி மொழியில் சரளமாக பதிலளித்தார். அக்பரின் அரசவை புலவரான அப்துல் காதர் பதௌனி என்னும் பார்சி மொழி புலவர் பன்மொழி புலவரின் பதில்களை கேட்டு அசந்து போய்விட்டார். பின்னர் அக்பரின் அமைச்சர்களில் ஒருவர் பன்மொழி புலவரிடம் வங்காளி மொழியில் பல கேள்விகளை கேட்டார். அந்த கேள்விகளுக்கும் பன்மொழி புலவர் தயங்காமல் பதில் கூறினார். மற்றொரு பன்மொழி புலவருடன் மராத்தி மொழியில் உரையாடினார். மராத்தி மொழியிலும் அவர் மிகவும் சரளமாக பேசினார். பின்னர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய தென்னாட்டு மொழிகளிலும் புலவரிடம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. எல்லா மொழிகளிலும் அவர் மிகவும் சரளமாக பதிலளித்தார். அவருடைய பன்மொழி புலமையை கண்டு வியந்து போன அக்பர் சக்கரவர்த்தி, புலவரே, தங்களுடைய பன்மொழி புலமையை பாராட்டுகிறேன். எந்த மொழியில் பேசினாலும் மிகவும் சரளமாக பேசுகிறீர்கள். உங்களுடைய தாய்மொழி என்ன என்று கேட்டார். ஆனால் அந்த பன்மொழி புலவர் அரசரின் கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல், அரசே, அனைத்து மொழிகளையும் நான் நேசிக்கிறேன். எனவே எல்லா மொழிகளுமே எனக்கு தாய்மொழிக்கு சமம்தான் என்று பார்சி மொழியில் கூறினார். அக்பர் பாதுஷா அதற்கு மேல் புலவரை வலியுறுத்த விரும்பவில்லை. பின்னர் அரசர் புலவரை சிறிது காலம் தனது அரண்மனையில் விருந்தினராக தங்கிச் செல்லுமாறு கேட்டார். புலவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். புலவர் சென்ற பின்னர் அரசர் பீர்பாலிடம், பீர்பால், அந்த பன்மொழி புலவருடைய தாய்மொழி என்னவென்று தெரியவில்லை, அதை உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டார். அரசே, அதை தாங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இன்று இரவு என்னுடன் வாருங்கள், நான் கண்டுபிடித்து சொல்கிறேன் என்றார் பீர்பால். அன்று இரவு அரசர் பீர்பாலுடன் அந்த பன்மொழி புலவர் தங்கியிருந்த அறைக்கு சென்றார். அப்போது அந்த புலவர் நன்றாக குறட்டை விட்டுக்கொண்டு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். புலவரின் அருகே சென்ற பீர்பால் சட்டென்று அவருடைய விலாவில் ஓங்கி ஒரு குத்து குத்தினார். திடீரென்று விழுந்த குத்தினால் கதிகலங்கி போன அந்த புலவர், எவுடுரா அதி என்று கேட்டுக்கொண்டே விருட்டென்று எழுந்தார். உடனே பீர்பால் அக்பரை பார்த்து, இந்த புலவருடைய தாய்மொழி தெலுங்கு. ஒருவர் எவ்வளவுதான் பல மொழிகளை கற்று தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஆபத்து காலத்தில் அவருடைய தாய்மொழிதான் முன்னால் வந்து நிற்கும் என்று கூறினார்.
அக்பர் பீர்பாலின் அறிவு திறமையை பாராட்டி மகிழ்ந்தார்.
பன்மொழி புலவர்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.